Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராஜி எப்பயும் போல் இங்கே கோமதி கிட்ட போய் சொல்லிட்டு தான் கோச்சிங் கிளாஸ் தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஹோம் டியூஷன் எடுக்கிறதுக்காக கிளம்பி போகிறாங்க. ராஜி ஹோம் டியூஷனுக்கு போகும்போதெல்லாம் கதிரை பற்றியே யோசிக்கிறாங்க. கதிர்கிட்டையோ இல்லை வீட்டில் உள்ள யார்கிட்டையோ நம்ம மாட்டிக்கவே கூடாது. ஏன்னா கதிர்க்கு உதவி செய்யணும்னு வீட்டில் பொய் சொல்லிட்டுலாம் ஹோம் டியூஷன் எடுக்க போகிறோம். நாமளும் சம்பாதிச்சு இங்கே கதிர்க்கு உதவி செய்கிற வரைக்கும் இந்த விஷயம் தெரிய வேண்டாம். அப்புறமா மெதுவாக பாண்டியன் மாமா கிட்ட சொல்லிக்கலாம். எப்படியாவது சீக்கிரமாக ஹோம் டியூஷன் எடுக்கிற இடத்துக்கு போயிடணும் அப்படின்னு யாரும் பார்க்கலையே அப்படின்னு ஒளிஞ்சி ஒளிஞ்சி ஹோம் டியூஷன் எடுக்கிறதுக்காக போகிறாங்க ராஜி. இங்கே சக்திவேலும் முத்துவேலும் கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது சக்திவேல், அண்ணே நான் போய் நம்ம சுதாகர் வீடு வரைக்கும் போயிட்டு அவன் நம்மளுக்காக வாங்கி வச்சிருக்க பணத்தெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். அப்படியே அவங்கள பார்த்த மாதிரியும் இருக்கும். ரொம்ப நாள் ஆச்சுன்னு, என்னதான் இருந்தாலும் அவன் நம்ம சொந்தக்காரன் தானே, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து சுதாகரை பார்க்கறதுக்காக இங்கே சக்திவேல் கிளம்பி போகிறாங்க. அந்த சுதாகரோட வீட்டில் தான் இங்கே ராஜி அவங்க பசங்களுக்கு டியூஷன் எடுக்கிறாங்கன்ற விஷயம் தெரியாத இங்கே ராஜியோட சித்தப்பாவும் அவங்க வீட்டுக்கு கிளம்பி போக, அங்கே வீட்டுக்கு போன உடனே அங்கே சித்ராவும் இவங்களுக்கு எல்லாருக்கும் காஃபியெல்லாம் கொடுத்து நல்லபடியாக சுதாகரும் ராஜியோட சித்தப்பாவும் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே சக்திவேல் உடனே, ஆமாம் உன் பசங்க எங்கே எப்படி படிக்கிறாங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு சித்ராவும், இப்போ வீட்டுக்கே வந்து ஒரு பொண்ணு டியூஷன் எடுக்கிறா, என் பசங்க அதன் மூலமாக வர வர நல்ல மார்க் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பொண்ணும் காலேஜ் தேர்ட் இயர் படிக்கிறா போல, படிக்காத என் பசங்களையே அந்த பொண்ணு நல்ல மார்க் வாங்க வச்சிருக்கானா பார்த்துக்கோங்களேன் அப்படின்னு சொல்லி ராஜியை இங்கே சக்திவேல் கிட்ட ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேச, அப்படியாம்மா பரவாயில்ல, இப்போ காலேஜில் படிக்கும்போதே சம்பாதிக்கணுன்ற ஆசையில் ஹோம் டியூஷனெல்லாம் எடுக்கிறாங்களா பிள்ளைங்க, பரவாயில்லையே, உன் பசங்களை எப்படியாவது நல்லா படிக்க வச்சிரு சுதாகர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் உள்ள ராஜி தான் டியூஷன் எடுக்கிறாங்க அப்படின்ற விஷயம் தெரியாமல் அங்கே சுதாகர் கிட்ட ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருந்ததுக்கு அப்புறமா இங்கே சுதாகரோட பசங்க டியூஷன் முடிச்சுட்டு வெளியில் வர, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா படிக்கணும், பெரிய ஆள் ஆகணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இங்கே ராஜி டியூஷனை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னுட்டு வெளியில் வரும்போது எதையோ மறந்து வச்சுட்டேன்னு சொல்லிட்டு சக்திவேல் அங்கே வீட்டுக்கு வர ராஜி அங்கே நிற்கிறத பார்த்து பேரதிர்ச்சி அடைகிறாரு. இங்கே ராஜியும் ரொம்பவே பயந்து போய் நிற்கிறாங்க. உடனே அங்கே அந்த பசங்களோட அம்மா சித்ராவும் சக்திவேல் கிட்ட, நான் சொன்னேன்ல வீட்டுக்கே வந்து டியூஷன் எடுக்கிற பொண்ணுன்னு, அது இவ தான், இவ பேர் ராஜேஸ்வரி, என் பசங்க இப்போ இவளால் தான் நல்லா படிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல இங்கே ரொம்பவே பயந்து போய் நிற்கிறாங்க ராஜி. சித்தப்பாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. இதன் மூலமாக பெரிய பிரச்சனை வந்தாலும் நிறைய வாய்ப்பு இருக்கே, என்ன பண்ணன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. உடனே சக்திவேல், இப்படி தான் சம்பாதிச்சு அந்த பாண்டியனோட வீட்டுக்கு கொடுத்துட்ருக்கா போல, இதுக்காக தான் கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அங்கே போயிருக்கா போலயே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜியை பார்த்து முறைச்சிக்கிட்டு ரொம்ப கோவமாக வெளியில் வந்துடுறாரு சக்திவேல். இன்னொரு பக்கம் வீட்டில் முத்துவேல் ரொம்ப கோவமாக ராஜியோட அம்மா கிட்ட, உங்கள் அண்ணங்கிட்டையும் நீ நகையை கொடுக்கலன்னு தெரிஞ்சு போச்சு, இன்னும் எத்தனை நாள் தான் உண்மையை மூடி மறைக்க போற, அந்த நகை அப்படி எங்கே தான் போச்சு, யார்கிட்ட தான் கொடுத்து வச்சிருக்க, கேட்குற கேள்விக்கே பதிலே சொல்லாமல் நின்றுட்டு இருந்தா இந்த வீட்டில் இருக்க உனக்கு இடம் கிடையாது, இத்தனை நாள் சாப்பிடாம இருந்து சாதிச்சிடலான்னு பார்த்தியா, நீ சாப்பிட்டாலும் சரி சாப்பிடாம இருந்தாலும் சரி ஏன் மனைவியா இந்த வீட்டில் நீ எப்பயும் போல வாழணும்னா கண்டிப்பாக உண்மையை சொல்லி தான் ஆகணும். இப்பயும் வாயை திறக்காம என்கிட்ட உண்மையை சொல்லாமல் மறைச்சிடலான்னு பார்த்த வீட்டை விட்டு வெளியில் போயிரு, உன் கூட வாழ எனக்கு இஷ்டமே இல்லை, நகை எங்கன்ற உண்மையை சொல்லாமல் எப்படி நீ இந்த வீட்டில் இருக்கலாம்னு சொல்லி வெளியில் போக சொல்லி ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு முத்துவேல். இங்கே ராஜியோட அம்மா என்ன பண்ணனே தெரியாமல் தான் பொண்ணுக்கிட்ட தான் நகை இருக்குன்ற விஷயத்த சொன்னால் கண்டிப்பாக அங்கே பாண்டியன் வீட்டில் போய் பெரிய பிரச்சனை பண்ணிடுவாங்களே, நகை வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டே என்ன என்னெல்லாம் பேசுகிறாங்க, எப்படி அவமானப்படுத்துகிறாங்க, வீட்டை விட்டே வெளியில் போக சொல்கிறாங்க, ராஜிக்கிட்ட நகை இருக்குன்னு தெரிஞ்சால் சும்மா விடுவாங்க அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே என்ன பண்ணேன்னு தெரியாமல் இருக்க உடனே குமாரோட அம்மா ரொம்ப கோவமா, போதும் நிறுத்துங்க மாமா, அக்கா மேலே என்ன பெரிய தப்பு இருக்குன்னு வெளியில போக சொல்கிறீங்க, அவங்க இந்த வீட்டில் இருந்தாதான் உங்களுக்கு நல்லது, ஆனால் நீங்கள் என்னடானா அந்த நகையை கேட்டு இப்படியா பேசுவீங்க, இப்படியா வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லுவீங்க, அக்கா அந்த நகையை வேற எங்கேயும் கொண்டு போய் கொடுக்கல, அந்த நகை எல்லாமே ராஜிக்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு வடிவோட நகை எல்லாமே ராஜிக்கிட்ட தான் இருக்குது, வடிவு தான் அந்த நகையை கொடுத்துருக்காங்கன்ற விஷயத்த ராஜியோட சித்தி முத்துவேல் முன்னாடி சொல்ல முத்துவேல் ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. இதை கேட்டு இங்கே வடிவு மட்டும் இல்லாமல் அப்பத்தாவும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏண்டி இப்படி உண்மையை சொன்ன, உண்மையை தெரியறதுக்கு முன்னாடியே முத்துவேல் என்ன ஆட்டம் ஆடினா, இப்போ நீ வேற உண்மையை சொல்லிட்ட, என்ன நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க அப்பத்தா. உடனே முத்துவேல் வடிவுகிட்ட, ஏன் வடிவு, என் பேச்சை மீறி உன் பொண்ணு தான் முக்கியம்னு நகையை கொடுத்தல, மறுபடியும் நீயே போய் நகையை வாங்கிட்டு வரியா இல்லையா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக திட்டிகிட்டு இருக்க. அந்த சமயம் ராஜி டியூஷன் இருக்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்த சக்திவேல், அண்ணா இப்போ என்ன நடக்குது, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அந்த ராஜியை நான் ஒரு வீட்டில் பார்த்தேன், அது மட்டும் இல்லை உங்கள் பொண்ணு ராஜி அங்கே ஹோம் டியூஷன் எடுத்து சம்பாதிக்கிறாளாம், அந்த பாண்டியன் பெரியாளுனா எப்படியாவது வருமானம் வரணுன்றதுக்காக ராஜியை டியூஷன் எடுக்க அனுப்பியிருக்கான், அவள் டியூஷன் எடுத்து தான் அவளோட ஃபீஸெல்லாம் கட்டிக்கிறா போல, அது மட்டும் இல்லாமல் அவன் அவ்வளோ பெரிய கடையை வச்சிருக்கான்னு தான் பேர், வந்த மருமகளை எப்படி நடத்தணும், வந்த மருமக மூலமாக எப்படிலாம் வருமானம் வர வைக்கலான்னு இந்த பாண்டியனுக்கு நல்லாவே தெரியுது, அவனை சும்மாவே விடக்கூடாது, போன இடத்துல ராஜியால் எனக்கு ரொம்பவே அவமானமாச்சு, தலை குனிஞ்சி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே முத்துவேலும், உன் அண்ணியோட நகை எங்கே இருக்குன்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சு போச்சு, வடிவு அவளோட எல்லா நகையவும் அந்த ராஜி கிட்ட தான் கொடுத்து வச்சிருக்கா, பாத்தியா, நகையும் வேணும் என் பொண்ணோட சம்பாத்தியமும் வேணும், அதனால படிக்கிற ராஜியை வேலைக்கு வேற அனுப்பி வச்சிருக்கானா, இன்னைக்கு அந்த பாண்டியனுக்கு இருக்கு, அவன் முதல்ல வரட்டும், என்ன ஏதுன்னு விசாரிச்சு எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி அவனை என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு ரொம்ப கோவமா முத்துவேல் சொல்ல, இதுக்கு சக்திவேலும் சும்மா விடக்கூடாதுன்னா அந்த பாண்டியனை சும்மா விடவே கூடாது, இந்த ராஜியை கூட்டிட்டு போய் யாருக்குமே தெரியாம சொத்தை அடையிறதுக்காக அவன் பையன் கதிருக்கு கல்யாணம் பண்ணி வச்சது மட்டும் இல்லாம இப்ப ராஜியை வேலைக்கு வேற அனுப்பி வச்சிருக்கான், இது மட்டும் போதாதுன்னு நம்ம வீட்டில் உள்ள நகையை வேற கேட்டு வேற வாங்கியிருக்கானா ராஜிக்காகன்னு, பாத்தீங்களா அவனோட நோக்கம் என்னவா இருக்குன்னு, நம்ம சொத்தை அடையிறதுக்காகவும் நகை பணம்னு எல்லாத்தையுமே அடையிறதுக்காக இது எல்லாமே பாண்டியனோட திட்டம் தானே, நான் அப்பவே சொன்னேன்ல அப்படின்னு சொல்ல, அதுக்கு வடிவு, ஏன் இப்படி எல்லாரும் வாய்க்கு வந்தபடி பேசுறீங்க, நீங்கள் எல்லாரும் தான் பாண்டியனை தப்பாக நினைக்கிறீங்களே தவிர்த்து பாண்டியன் வீட்டில் என் பொண்ணு நல்லா தான் வாழ்ந்துட்டுருக்கா, அவர் மேலே எந்த தப்புமே இல்லை, நகையை நான் தான் ராஜிக்காக கொடுத்தேன், ஏன் என்னோட நகையை என் பொண்ணு ராஜிக்கு கொடுக்க எனக்கு உரிமை இல்லையா, நான் ராஜிக்கு கொடுத்த நகைக்கும் இங்கே பாண்டியனுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை, அவர் கேட்டு நான் ஒன்றும் நகையை கொடுக்கல, என் பொண்ணு வெறுங்கழுத்தோடு இருக்கக்கூடாது. அங்கே வாழப்போன இடத்துல எல்லாரும் மாதிரியும் அவளுக்கும் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கணுன்றதுக்காக தான் என்னோட நகையை என் பொண்ணுக்காக ஆசைப்பட்டு கொடுத்தேனே தவிர்த்து அவங்க யாரும் நகையவும் கேட்கல, இந்த சொத்து மேலேயும் ஆசைப்படலைங்க. அப்படி இருக்கும்போது பாண்டியன் வீட்டில் போய் பிரச்சனை பண்ணணும்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் நியாயமாங்க? நீங்கள் தேவையில்லாத வேலை செய்யாதீங்க. உங்கள் தம்பி சக்திவேல் நகையை பற்றி கேட்குறாருன்னா நகை பணம் சொத்துன்னு எல்லாமே குமாருக்கு போகணுன்ற ஆசையில் பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் நீங்கள் உங்கள் பொண்ணு ராஜோட வாழ்க்கையை பற்றி யோசிக்க வேண்டாமா? நான் கொடுத்த நகை நம்ம பொண்ணுக்கிட்ட தானேங்க இருக்குது. அப்படி இருக்கும்போது அதை போய் கேட்டு வாங்கணும்னு சொல்கிறீங்களேங்க, அவங்க நம்மளை பற்றி தப்பாக நினைக்க மாட்டாங்களா? இந்த விஷயத்த இதோட விடுங்க. அதான் என் நகை எங்கே இருக்குன்னு உங்களுக்குலாம் தெரிஞ்சு போச்சுல்ல. அப்படி இருக்கும்போது இந்த நகையை பற்றி நீங்கள் கேட்கவும் வேண்டாம், அங்கே பாண்டியன் வீட்டில் போய் பிரச்சனை பண்ணவும் வேண்டாம். எல்லா உரிமையோடையும் என்னோட நகை யார்கிட்ட இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டனோ அப்படி தான் என் நகையை என் பொண்ணுக்கிட்ட கொடுத்துருக்கேன். அது என்னோட நகைங்க, நீங்கள் போய் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு வடிவு ரொம்ப கோவமாக சக்திவேலை பார்த்து முறைச்சிக்கிட்டே தான் மனசில் இருக்க எல்லாத்தையுமே முத்துவேல் கிட்ட சொல்ல, உடனே முத்துவேல், என்ன புதுசாக உன் மக மேலே உனக்கு பாசம் வந்து நகையை கூட தூக்கி கொடுக்குற லெவலுக்கு வந்துட்டியா நீ? உன்னை முதல்ல இந்த வீட்டில் வச்சிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்ல, அதுக்கு வடிவு, அப்படி பெரிய தப்பு என்னங்க பண்ணிட்டேன்? குமாருக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் உங்கள் தம்பி சக்திவேல் பார்த்து பார்த்து செய்கிறாரு. என் பொண்ணு அவ விருப்பப்பட்ட வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிட்டு பாண்டியனோட வீட்டில் சந்தோஷமாக தானே வாழ்ந்துட்டுருக்கா. அப்படி இருக்கும்போது என் பொண்ணுக்காக நகையை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யாருங்க? அது மட்டும் இல்லாமல் அவள் விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கா, அங்கே சந்தோஷமாக இருக்கா. என்னதான் இருந்தாலும் ராஜி அவளோட வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிட்டான்னு இருந்தாலும் அவளை நீங்கள் மறக்க முடியுமா? உங்கள் பொண்ணே இல்லைன்னு ஒதுக்கி எத்தனை நாள் தான் வைக்க முடியும்? என்னைக்கா இருந்தாலும் கதிரையும் ராஜியவும் மன்னிச்சு ஏற்றுக்க தானே போகிறீங்க. அந்த ஒரு நம்பிக்கையில தான் என்னுடைய நகையெல்லாம் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க வடிவு. இங்கே வடிவு சொன்னதை கேட்டேன் அப்பத்தா, டே முத்துவேலு, அவ சொல்கிறதுலேயும் என்னடா தப்பு இருக்குது? நியாயமாக தானே வடிவு பேசுகிறா. அவ நகையை தானடா கொடுத்துருக்கா, அதுவும் ராஜிக்காக தானே. என் பேத்திக்கு நகையை கொடுத்ததுல எந்த தப்புமே இல்லை, மன்னிச்சு விட்டுருங்க. இனி அந்த நகையை கேட்டு அங்கே போய் பாண்டியனை அவமானப்படுத்த வேண்டாம், இந்த பிரச்சனை முடிஞ்சதாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்ல, உடனே சக்திவேல், பார்த்தீங்களான்னு நம்ம அம்மா கொடுக்குற சப்போர்ட்டில் தான் அண்ணி இப்படி தேவையில்லாத வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. ராஜிக்கிட்ட நகையை கொடுத்துட்டு நகை எங்கே போச்சுன்னே தெரியலன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா லாக்கரில் இருக்குன்னாங்க. இப்போ அவங்க அண்ணங்கிட்ட கொடுத்ததா சொன்னாங்க. கடைசியில் உண்மை வெளியில் வந்திருக்கு. இப்படி நம்ம சுற்றி இருக்க எல்லாருமே தேவையில்லாத வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் இருக்கிற யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னே தெரியாமல் போச்சு பார்த்தீங்களா? நகையை எதுக்காக ராஜிக்கிட்ட கொடுத்தீங்கன்னு நீங்கள் கேள்வி கேட்டால், குமாருக்காக இந்த சொத்தெல்லாம் இருக்குதே, இந்த நகையை ஏன் பொண்ணுக்கு கொடுக்கக்கூடாதான்னு எவ்வளோ உரிமையாக அண்ணி கேட்குறாங்கன்னு நீங்கள் அண்ணியை சும்மா விடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் பாண்டியன் கிட்ட இருக்கிற நகையும் நமக்கு வந்தே ஆகணும். இந்த பிரச்சனையை இப்படியே விட்டால் மறுபடியும் பாண்டியன் ஏதாவது ஒரு திட்டம் போட்டு நம்ம சொத்தையும் அடையிறதுக்காக அவன் ஏதாவது பண்ணுவான். அதனால் இப்படியே விடக்கூடாது.
உங்கள் பொண்ணு ராஜேவும் டியூஷன் எடுக்க வேற அனுப்பியிருக்கானே, இந்த பாண்டியனுக்கு பணம் மட்டும்தான் முக்கியம், அதனால் இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது அப்படின்னு முத்துவேலை ரொம்பவே ஏற்றி விட்டுட்டு இருக்காரு சக்திவேல். இதை கேட்ட சக்திவேல், கிளம்பு, முதல்ல போய் பாண்டியன்கிட்ட 4 கேள்வி நறுக்குன்னு கேட்டுட்டு வரணும், அப்பதான் அவன் செஞ்சது தப்புன்னு அவனுக்கு தெரியும், மறுபடியும் மறுபடியும் நம்ம சொத்தை அடையிறதுக்கு அவன் திட்டம் போட மாட்டான் அப்படின்னு ரொம்ப கோவமாக பாண்டியனை பார்க்கறதுக்காக சக்திவேலும் முத்துவேலும் வெளியில வர, இங்கே இன்னொரு பக்கம் வடிவு ரொம்ப அழுகுறாங்க. அப்புறம் அப்பத்தாவும், வேண்டாண்டா, உன் தம்பி பேசுறது பெரிய தப்பு, அவன் என்ன சொல்கிறானோ அப்படியே நீயும் கேட்டுக்கிட்டு செஞ்சிட்ருக்க, ரெண்டு பேரும் என் பேச்சை கேட்கவும் மாட்டேங்கிறீங்களே, இப்படி செய்யணும்னு நினைக்கிறீங்களே, நான் சொல்கிறத கொஞ்சமாவது கேளுங்க, அங்கே போய் பிரச்சனை பண்ணால் நம்ம பொண்ணு அங்கே வாழ போயிருக்கா, அவளுக்கு தான் பெருசாக அது அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ வீட்டில் உள்ள எல்லாரும் தடுத்து பார்க்குறாங்க. ஆனால் விட போகிறதே இல்லை இந்த பாண்டியனை அப்படின்ற கோவத்தில் முத்துவேலும் சக்திவேலும் இங்கே வெளியில் வராங்க. இந்த எந்த விஷயமும் தெரியாமல் கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு சாப்பிட வந்த பாண்டியனை பார்த்த முத்துவேலும் சக்திவேலும் ரொம்ப கோவமா, என்ன பாண்டியா இதெல்லாம், சொத்து அடையிறதுக்காக என் பொண்ணை யாருக்கும் தெரியாமல் கூட்டிகிட்டு போய் உன் பையன் கதிர்க்கு கல்யாணம் பண்ணி வச்சு எங்களை அவமானப்படுத்தினதெல்லாம் போதாதுன்னு இப்போ என் பொண்ணை டியூஷனுக்கு வேற அனுப்புறியா? அவள் டியூஷன் எடுத்து சம்பாதிக்கிற பணத்தில் தான் நீங்கள் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? இப்படி செய்ய உங்களுக்கெல்லாம் அசிங்கமா இல்லை அப்படின்னு முத்துவேல் கேட்க இங்கே ரொம்பவே அதிர்ச்சியில் நிற்கிறாரு பாண்டியன். சத்தம் கேட்டு வெளியில் வந்து வீட்டில் உள்ள எல்லாருமே நிற்க, இங்கே கோமதி, என்ன வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருக்க, உன் பொண்ணை நாங்கள் டியூஷன் எடுக்க அனுப்பினோமா? அவள் காலேஜில் போய் நல்லா படிச்சுட்ருக்கா, ஃபீஸை கூட நாங்கள் தான் கட்டிகிட்டு இருக்கோம், உன் வீட்டில் இருந்ததை விட உன் பொண்ணு ராஜி எங்கள் வீட்டில் மகாராணி மாதிரி வாழ்ந்துட்டுருக்கா, அப்படி இருக்கும்போது அவளை எதுக்கு நாங்கள் டியூஷன் எடுக்க அனுப்பணும்? அவள் டியூஷன் எடுக்க ஆசைப்பட்டது உண்மை, ஆனால் எடுக்க வேண்டான்னு என் வீட்டுக்காரர் அப்போவே சொல்லிட்டாரு, சும்மா தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுறதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காத, ஏமா ராஜி நீ என்ன டியூஷன் எடுக்கிற, இல்லைன்னா உங்கள் அப்பா முன்னாடி நல்லா சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. இங்கே ராஜிக்கு எதுவுமே பதில் பேச முடியல, அழுதுகிட்டே தலை குனிஞ்சு போய் நிற்கிறாங்க. இதை பார்த்த உடனே பாண்டியனுக்கு நல்லாவே தெரியுது, நம்ம பேச்சை மீறி நம்மக்கிட்ட பொய் சொல்லிட்டு இந்த ராஜி மறுபடியும் மீனாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு டியூஷன் தான் எடுக்க போயிட்டா போல, அதனால தான் இந்த உண்மை தெரிஞ்சுக்கிட்டு ராஜியோட சித்தப்பாவும் அப்பாவும் இப்படி நம்மளை நிற்க வச்சு எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவத்தில் ராஜியை பார்த்து முறைக்கிறாரு பாண்டியன். இங்கே கோமதி உடனே, ஏண்டி ராஜி வாயை திறந்து உண்மையை சொல்லுடி, உங்கள் அப்பா என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கான் பாரு அப்படின்னு சொல்ல இங்கே ராஜி அழுகிறதால, அப்போ நீ உண்மையாவே இங்கே யாருக்கும் தெரியாம டியூஷன் தான் எடுக்க போயிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லி கோமதி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. உடனே பாண்டியன், இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசாத முத்துவேலு, ஏன்னா உன் வழிக்கு நான் வரதே இல்லை, உன் பொண்ணை நான் டியூஷன் எடுக்க போக சொன்னதும் இல்லை அப்படின்னு சொல்ல இங்கே ராஜி அழ ஆரம்பிக்கிறாங்க. எங்கள் மாமா மேலே எந்த தப்புமே இல்லை, நானே விருப்பப்பட்டு படிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கிற டைம் தான் டியூஷன் எடுக்கிறேனே தவிர்த்து மற்றபடி யாரும் என்னை டியூஷன் எடுக்க சொல்லி அனுப்பவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இது என்னோட விருப்பத்தின்படி நான் தான் செஞ்சிட்ருக்கேன், அதுக்காக நீங்கள் என்ன திட்டினாலும் பரவாயில்ல, எதுக்கு தேவையில்லாமல் பாண்டியன் மாமாவை நிற்க வச்சு அவமானப்படுத்த இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு ராஜீவும் கேள்வி கேட்குறாங்க. நீ வாயை மூடு, நீ செஞ்ச செயலால் தான் நாங்கள் அவமானப்பட்டு நிற்கிறோம், நீ என்னைக்கு வீட்டை விட்டு வெளியில் போனியோ இப்போ வரைக்கும் நாங்கள் நிம்மதி இல்லாமல் இருக்கோம், நீ என்னவோ வெளியில் போய் டியூஷன் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்க, உன்னால் இன்னும் அவமானப்படுறதுக்காக தானே, இந்த பாண்டியன் வேணும்னே உன்னை கல்யாணம் பண்ணி வச்சு உங்கள் மூலமாக வருமானம் வர்றதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி முத்துவேல் திட்ட ஆரம்பிக்க இங்கே பாண்டியனுக்கு ரொம்ப கோவம் வருது. ஆனாலும் ராஜி நம்ம பேச்சை மீறி போனதால தானே எல்லாரும் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு ரொம்பவே அமைதியாக இருக்கும்போது இங்கே முத்துவேலும், ஆமாம் பாண்டியா, என் பொண்ணை டியூஷன் எடுக்க அனுப்புனேன் அது சரி, அப்புறம் எதுக்கு வடிவோட நகையை வேற வாங்கி வச்சிருக்க, உனக்கு அசிங்கமாகவே இல்லை? எங்கள் சொத்தை அடையிறதுக்காக இன்னும் என்னெல்லாம் தான் திட்டம் போடுவேன் அப்படின்னு சொல்லி வாய்க்கு வந்தபடி பேச இதை கேட்ட பாண்டியன் ரொம்ப கோவமாக இங்கே ஒரு பக்கம் கோமதி மேலேயும் ராஜி மேலேயும் ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. அன்னைக்கு பழனி ஏதோ ராஜியோட அம்மா நகையை கொடுத்து விட்டாங்கன்னு சொல்லி கொடுக்கும் போதே சொன்னேன், இந்த நகையெல்லாம் வாங்க வேண்டாம், ராஜோட அப்பாவுக்கும் சித்தப்பாவுக்கும் தெரிஞ்சால் இதன் மூலமாக பெரிய பிரச்சனை வரும்னு. ஏதோ ராஜி தான் ஆசைப்பட்டு எங்கள் அம்மா கொடுத்துருக்காங்க, திருப்பி கொடுத்து விட்டா மனசு வேதனைப்படுவாங்கன்னு தான் கிட்டேயே அந்த நகையை வச்சுக்கிட்டா. ஆனால் அவங்க அப்பாவுக்கு இப்போ தான் உண்மை தெரிய வந்து இங்கே நிற்க வச்சு வரவங்க போகிறவங்க முன்னாடி இப்படி பேசிகிட்டு இருக்காரே, நாம் எதுவுமே பேச முடியாமல் வாயடிச்சு நிற்கிற நிலைமைக்குள்ள அந்த ராஜியால் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு வேதனைப்படுறாரு பாண்டியன். உடனே இங்கே கோமதியும், உன் நகை எங்களுக்கு ஒன்றுமே வேண்டாம், ஏற்கனவே என்ன வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி வச்ச மாதிரியே உன் பொண்ணையும் இப்படியே ஒதுக்கி வச்சிட்டல, இப்போ அண்ணியோட நகை தானே அவள் வச்சிருக்கா, இதில் உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு அண்ணியோட நகை வேணும்னா நானே கொண்டு வந்து கொடுத்துட்றேன், அதுக்குன்னு இப்படி நிற்க வச்சு எங்களை கேள்வி கேட்காத. அது மட்டும் இல்லை, அண்ணியே தான் ஆசைப்பட்டு நகையை கொடுத்து அனுப்புனாங்க தவிர்த்து நாங்கள் யாரும் நகை வேணும்னு கேட்கவே இல்லை. உன்னோட நகையும் வேண்டாம், நீங்களும் வேண்டாம். ஏண்டி ராஜி, லாக்கரில் இருக்க நகையை எடுத்துகிட்டு வந்து முதல்ல உங்கள் அப்பா கிட்ட கொடு, அப்போ தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும். ஆனால் நீ செஞ்சதும் தேவையில்லாத வேலை தான், இங்கே யாருக்குமே தெரியாமல் டியூஷன் எடுக்க போய் பாரு, உன் சித்தப்பாவும் உங்கள் அப்பாவும் எங்களை எல்லாரும் இப்படி கேள்வி கேட்குற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்டால, நீ தேவையில்லாத வேலை பார்க்குற ராஜி அப்படின்னு கோமதி திட்டிட்டு உள்ளே போயிடுறாங்க. இங்கே பாண்டியனுக்கு பதில் பேச முடியாமல் ரொம்ப அவமானப்பட்டு தலை குனிஞ்சு கூனை குறுகி, ராஜி நம்ம பேச்சை மீறி இப்படி பண்ணிட்டாளே, இந்த ராஜிக்கு மீனாவும் சப்போர்ட்டாக இருக்க போய் தானே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கோவமாக வீட்டுக்கு போயிடுறாரு. இங்கே மீனா ரொம்பவே பயந்து போய் நிற்கிறாங்க. இந்த ராஜி மாட்ட மாட்டான்னு நினச்சேன், இப்படி வசமாக மாட்டிக்கிட்டாலே, ராஜியோட சித்தப்பா எல்லா உண்மையும் எல்லார் முன்னாடியும் போட்டு வேற கொடுத்துட்டாரே, இப்போ ராஜி எப்படி டியூஷனுக்கு போனால் என்னோட உதவியால் தான் போனான்னு தெரிஞ்சிச்சு, மறுபடியும் நிற்க வச்சு இங்கே பாண்டியன் மாமா கேள்வி கேட்டு ரொம்ப அவமானப்படுத்திடுவாரே அப்படின்ற மாதிரி மீனா பயந்துக்கிட்டே நிற்க, வீட்டுக்கு போன ராஜி ரொம்ப அழுதுகிட்டே, மன்னிச்சிருங்க மாமா, என்னால் நீங்கள் அவமானப்பட்டு நிற்பீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை, நான் முதல்லயே சொல்லியிருக்கணும், அங்கே ஹோம் டியூஷன் எடுக்க போகிற விஷயத்த உங்ககிட்ட சொல்லியிருந்தா இப்படிப்பட்ட பிரச்சனை வந்திருக்காது, ஆனாலும் நான் சொல்லாமல் அங்கே போனது பெரிய தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. உடனே பாண்டியன், முதல்ல லாக்கரில் இருக்க உன்னோட நகை மொத்தத்தையும் எடுத்துகிட்டு போய் உங்கள் அம்மா கிட்ட கொடு, அப்போ தான் இந்த பிரச்சனை வராது. ஏன்னா நகைக்கும் பணத்துக்கும் இங்கே சொத்துக்கும் ஆசைப்பட்டு தான் உன்னை என் பையனுக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சு தான் எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் உங்கள் அப்பா அதை சொல்லி தான் என்னை அவமானப்படுத்திட்டு இருக்காரு. இந்த கதிர் அப்போவே பணம் நகைன்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணால அந்த கதிரால் நான் அவமானப்பட்டு போய் நிற்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீ வீட்டில் வச்சே டியூஷன் எடுக்க வேண்டான்னு சொன்னேன். என் பேச்சை நீ கேட்பேன்னு உன் மேலே நம்பிக்கை வச்சுருந்தேன். ஆனால் என் பேச்சை மீறி வீட்டுக்கே போய் நீ டியூஷன் எடுக்க போய் உங்கள் அப்பா என்னெல்லாம் பேசிட்டாரு பாத்தியா? நீ செஞ்ச இந்த செயலால் நான் மட்டும் இல்லை, உங்கள் அத்தை, நம்ம வீட்டில் உள்ள எல்லாருமே அவமானப்பட்டு நின்றுக்கோப்பா ராஜி. அதுக்காக தான் இப்படி ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்னு முன்னாடியே உங்ககிட்ட சொன்னேன். என்னை புரிஞ்சிக்காம பெரியவங்களோட வார்த்தையை கேட்காம நீ செஞ்ச செயலால் இப்போ பாத்தியா என்னெல்லாம் நடந்து போச்சுன்னு அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. இங்கே ராஜியும் மன்னிப்பு கேட்குறாங்க பாண்டியன் கிட்ட. ஒரு பக்கம் கோமதி மனசு வேதனைப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. என் வீட்டுக்காரரையே எங்கள் அண்ணனுங்க நிற்க வச்சு எப்படிலாம் அவமானப்படுத்திட்டாங்க, எங்கள் அண்ணனுங்க திருந்தவே மாட்டாங்க போல, ராஜி வேற இப்படி எங்கள் சொல் பேச்சை கேட்காம இப்படி எங்களை பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லி இது எல்லாரையுமே பார்க்கும்போது வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சோகமாக இருக்கிறத பார்த்து கதிர் என்ன நடந்துச்சு அப்படின்னு ராஜிக்கிட்ட கேட்க ராஜி அழுதுகிட்டே நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. உடனே கதிர் ராஜியை திட்ட ஆரம்பிக்கிறாரு. ஏன் ராஜி, நான் தான் உன்கிட்ட சொன்னேனே தேவையில்லாத வேலையை செய்யாத, உனக்கு பணம்னு தேவைப்பட்டா நான் தான் படித்து முடிச்சுட்டு அங்கே போய் சம்பாதிக்கிறேனே, என்கிட்ட பணத்தை கேளு, அதை விட்டுட்டு அப்பா பேச்சை மீறி டியூஷன் எடுக்க போகாதன்னு எத்தனை முறை சொன்னேன். உன்னால் அப்பாவை எப்படி உங்கள் அப்பாவும் உங்கள் சித்தப்பாவும் அவமானப்படுத்தியிருக்காங்க. உங்கள் அப்பாவையும் சித்தப்பாவையும் நான் சும்மாவே விட மாட்டேன். என் மேலே இருக்க கோபத்துலையும் நீயும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துலையும் தான் எங்கள் அப்பாவை எல்லாரும் முன்னாடி நிற்க வச்சு அவமானப்படுத்தினாங்கல்ல. உங்கள் அப்பாவுக்கும் சித்தப்பாவுக்கும் நான் சரியான பாடம் புகட்டியே ஆவேன் அப்படின்னு நினச்ச கதிர் உடனே ராஜியை கூப்பிட்டுட்டு போய் அங்கே லாக்கரில் இருக்க நகையெல்லாம் எடுத்துகிட்டு வராரு. அது மட்டும் இல்லாமல் கதிர் கோமதிக்கிட்டையும் பாண்டியன்கிட்டையும் இந்த நகை நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும் நமக்கு என்றைக்கும் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கவே கிடைக்காது. இந்த நகைக்காக தான் நான் இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு அவங்க அப்பாவும் அம்மாவும் நினைப்பாங்க. இந்த நகைக்காகவும் சொத்தை அடையிறதுக்காகவும் தான் என்னோட அப்பா எனக்கு ராஜியை கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னு தப்பாக நினச்சிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் இதையே சொல்லி சொல்லி அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. யாருடைய நகையும் ராஜிக்கு வேண்டவே வேண்டாம். போதுமா ராஜி, உன்னால் குடும்பமே அவமானப்பட்டு போய் நிற்கிறோம். இது வரைக்கும் நீ செஞ்ச வரைக்கும் போதும், இனிமேலாவது எங்கள் அப்பா சொல் பேச்சை கேட்டு நட. பாத்தியா எங்கள் அப்பா எப்படி கண்கலங்கி போய் இருக்காருன்ட்டு அப்படின்னு ரொம்ப கோவமாக ராஜியோட அம்மா நகையை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ராஜியவும் ரொம்ப கோவமாக கூட்டிகிட்டு இங்கே முத்துவேலை பார்க்கறதுக்காக இங்கே வடிவோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு கதிர். இங்கே ரொம்ப கோவமாக கதிரும் அழுதுகிட்டே ராஜியும் வீட்டுக்குள்ளே வரதை பார்த்து அப்பத்தா கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. என் பேத்தி வரா, அதுவும் அழுதுகிட்டே வரா அப்படின்னு சொல்ல இங்கே முத்துவேலும் சக்திவேலும் அங்கேயே நில்லு, நாங்கள் யாரும் வேண்டான்னு சொல்லி அவமானப்படுத்திட்டு போனல்ல, இப்போ எதுக்கு வீடு தேடி வந்திருக்க அப்படின்னு சொன்ன உடனே இங்கே கதிர் கையில் இருந்த பேக்கை அவங்க முன்னாடி வச்சுட்டு, உங்கள் நகை, அதாவது என்னுடைய அத்தையோட நகை, ராஜிக்காக ஆசை ஆசையாக அவங்க தான் பழனி மாமா கிட்ட கொடுத்து விட்டாங்களே தவிர்த்து இந்த நகை வேணும்னு நாங்கள் யாரும் உங்கள் வீட்டு முன்னாடி வந்து நிற்கலை. என்ன நம்பி வந்த உங்கள் பொண்ணு ராஜியை எப்படி வாழ வைக்கணும், சந்தோஷமாக எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த நகையை வச்சு நாங்கள் ஒன்றும் செஞ்சதும் இல்லை, இது வரைக்கும் அந்த நகையை ராஜி சந்தோஷமாக போட்டு பார்த்ததும் இல்லை. ஏதோ ஒரு நாள் போட்டிருந்தா அவ்வளவுதான், இப்போ வரைக்கும் லாக்கரில் தான் இருந்திருக்கு. அத்தை, நீங்கள் இந்த நகையை ராஜிக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆனாலும் இந்த நகை எங்களுக்கு வேண்டாம். இதன் மூலமாக உங்களுக்கும் பிரச்சனை வருது, எங்களையும் ரொம்பவே அவமானப்படுத்துகிறாங்க. இப்படிப்பட்ட நகையை வச்சு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்?
என்னோட பொண்டாட்டி ராஜிக்கு நகை வாங்கி கொடுக்குற எல்லா தகுதியும் எனக்கு இருக்குது. அதை மீறி உங்கள் நகைன்னு வேண்டாத்த, இந்த நகை உங்ககிட்ட இருந்தாதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி இங்கே கதிர் அந்த நகையை வடிவுக்கிட்ட கொடுக்க உடனே முத்துவேல், அதான் நகையை கொண்டு வந்து கொடுத்துட்டல, இங்கேருந்து கிளம்பு, உனக்கோ சம்பாத்தியம் இல்லை, நீயோ படிச்சுட்ருக்க, ஏதோ இங்கே பார்ட் டைம் வேலை பார்த்து கொஞ்சமாக சம்பாதிக்கிற, இதை வச்சு என் பொண்ணை எப்படி நல்லபடியாக வாழ வைப்ப, அதுக்காக தானே அவளை டியூஷன்லாம் அனுப்பிட்டுருக்க, எனக்கு தெரியாதா உன்னை பற்றியும் உங்கள் அப்பாவை பற்றியும், பணம் தானே முக்கியம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்ல உடனே ராஜி ரொம்ப கோவமா, நகையை கொடுத்தாச்சுல்ல, நான் டியூஷன் எடுத்தால் உங்களுக்கு என்ன, இல்லை நான் வெளியில் போய் வேலை பார்த்தா தான் உங்களுக்கு என்ன, நான் உங்களோட பொண்ணே இல்லைன்னு ஆனதுக்கப்புறமா கதிரோட பொண்டாட்டியாக நான் என்ன வேணாலும் செய்வேன், அதை பற்றி கேட்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது. நான் சம்பாதிச்சாலும் அது கதிர்க்காக தான், நான் கதிரை நல்லபடியாக வாழ வைக்கணும்னு நினச்சாலும் அது எல்லாமே என்னோட புருஷன் கதிர்க்காக மட்டும்தான். இனி எங்களையோ இல்லை பாண்டியன் மாமாவையோ அவமானப்படுத்தலாம்னு நினச்சிங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல உடனே கதிர், நீங்கள் கேட்ட நகையை கொண்டு வந்து நான் கொடுத்துட்டேன், ஆனால் தேவையில்லாமல் எங்கள் அப்பாவை நிற்க வச்சு கேள்வி கேட்டு எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்துனீங்கல்ல, இன்னும் ஒரு தடவை என் அப்பாவை அப்படி பேசி அவமானப்படுத்தணும்னு நினச்சிங்க, எங்கள் அப்பாவோட பையனா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், அப்புறம் அவ்வளவுதான், என் மாமனாருன்ற மரியாதையோடு தான் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன், ஆனால் நீங்கள் செய்கிற எதுவுமே சரி கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக அங்கே முத்துவேலை எதிர்த்து பாண்டியனுக்காகவும் ராஜிக்காகவும் சப்போர்ட் பண்ணி பேசுனது மட்டும் இல்லாமல் இங்கே சக்திவேல் கூட கூட பேசி ரொம்பவே இங்கே பாண்டியனையும் கதிரையும் ஏளனமாக பேசி அவமானப்படுத்துறாரு. இதை பார்த்து தாங்க முடியாத கதிரும் முத்துவேல் சக்திவேலை ரெண்டு பலார் பலார்னு வச்சாதான் அடங்குவாங்க போல, வயசுக்கு மரியாதை கொடுத்து பேசினா இவங்க என் குடும்பத்தை அவமானப்படுத்தியே ஆகணுன்ற நோக்கத்தில் பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி கோவத்தில் பலார்னு வைக்க நினைக்கிறாரு. ஆனால் அங்கே வடிவு ரொம்ப அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என் மாமியாருக்காக மட்டும்தான் உங்களை நான் சும்மா விட்டுட்டு போகிறேன், ஏன்னா உங்களை மாதிரிலாம் இல்லை என் மாமியார், நானும் ராஜுவும் நல்லா வாழணும்னு இங்கே இருக்க மற்ற எல்லாருமே யோசனை பண்ணுறாங்க, அதனால தான் உங்களை நான் சும்மா விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கதிர் ரொம்ப கோவமாக பேசிட்டு போகிறதெல்லாம் பார்த்து முத்துவேல் மட்டும் இல்லாமல் முத்துவேலும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. ஏதோ அந்த கதிர் படிக்கிற பையன் அப்படின்னு நினச்சா அவங்க அப்பாவை அவமானப்படுத்தி பேசினாலோ இல்லை ராஜியை ஏளனமாக பேசி திட்டினாலும் இந்த கதிர் தாங்கிக்காம நம்மளை எதிர்த்து பேசினது மட்டும் இல்லாமல் நம்மளை பலார்னு வைக்க வேற முன்னாடி வந்துட்டானே அப்படின்னு கதிரோட செயலால் பயந்து போய் நிற்கிறாரு முத்துவேல்.